சீரார் நாவழகோன் ஆரூரன் உரைத்த தமிழ் பாரோரேத்த வல்லார் பரலோகத்தில் இருப்பாரே. பாரோரேத்த வல்லார் பரலோகத்தில் இருப்பாரே. எல்லாம் வல்ல பரம்பொருளுக்கு யாரும் எட்ட முடியாத எட்டாம் திரு திருமுறையான திருவாசகத்திலிருந்து ஒரு வாசகம் ஓதப்படுகிறது. மாறினன்னை மயக்கிடும் வஞ்ச உழனைஞ்சின் வழி அடைத்தகமுதே ஊரினின் தன்னுள்ளழுப்பதும் சோதி உள்ளவா கனவதருளாய் தேற்றழு தெளிவே சிவ பெருமானே தேற்று பெரும் துறை உரை சிவனே. ஈரெட்டாப்பதங்கள் யாவையோ கடந்த இன்பமேயில் உடைய அன்பே. எல்லாம் உள்ள ருத்ரலிங்கேஸ்வரருக்கு திருவிசைப்பாவிலிருந்து ஒரு விசைப்பா ஓதப்படுகிறது. கற்றவரே விளங்கும் கற்பகக்கனியை கரையிலா கருணை மாக்கடலை மற்றவரே அறியா மாணிக்க மலையை மதிப்பவரே மனமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்ற எம் சிவனை திருமேழி மிழலையும் பெற்றிருந்த கொற்றவள் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. ருத்ரலிங்கேஸ்வரருக்கு திருப்பல்லாண்டிலிருந்து ஒரு பல்லாண்டு ஓதப்படுகிறது. பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பார்க்கடல் இந்த பிரான் மாழுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவள் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கு மந்தனால் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு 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 குருதுமே. பனிரெண்டாம் திருமுறையிலிருந்து ஒரு திருமுறை எம்பெருமான் ருத்ரலிங்கேஸ்வரருக்கு ஓதப்படுகிறது. உலகெல்லாம் வந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மழிமேனியன் அழகில் சோதியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
ருத்ரலிங்கேஸ்வர பரமேஸ்வரி அம்மைக்கு எம்பெருமாட்டிக்கு அபிராமி அந்தாதியிலிருந்து ஒரு அந்தாதி ஓதப்படுகிறது. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடி உம் தரும் நெஞ்ச வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் மன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலா பரமேஸ்வரி கடைக்கண்களே. எம்பெருமாட்டிக்கும் அம்மைக்கும் அப்பனுக்கும் முருகனுக்கு ஒரு திருப்புகழ் ஓதப்படுகிறது. முத்தை திருபத்தி திருநகையத்தை சிறை சத்தி சரவண முத்துக்குரு வித்துக்குரு வரனென ஓதும் முக்கட்பரமற்கச்சுருதியில் முற்பட்டது கற்பித்தருவரும் முற்பத்து முவர்க்கத்தமரரும் அடிப்பேன பத்து தலை தத்த கனகது ஒற்றை கிரிமத்த பொருதொரு வட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்த கிரதத்த கடவிய பச்சை புயமட்ச தகுபொருள் வட்சித்தொடு ரட்சித் தருவனோ ஒரு நாளே தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தம் பதம் வைத்து பயிரவி திக்கட்கழுதை கட்கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவரை தித்திரி கடக என்ன ஓதும் கொத்துப்பறை கொட்டக்களமிது கொக்கு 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 கொத்தி புகை புக்கு பிடியன முதுகோகையே பொற்பொற்றல நட்பொற்ற உணரவெட்டின் பலியிட்டு குலகிரி கொத்து புற ஒத்த புறவழ பெருமாறே.
ஹலோ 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 சொல்லுண்ணே. சத்தியமாக சிவன் கோயிலில் இருக்கேனே.
கந்தர் அனுபூதியிலிருந்து ஒரு அனுபூதி எம்பெருமான் தண்டாயுதபாணி சுவாமிக்கு ஓதப்படுகிறது. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்து எனையாள் கந்தா கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறை நாயகனே மைந்தா குமரா கந்தா மைந்தா குமரா மறைநாயகனே.
வாட்ஸ்அப்புக்கு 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 வாண்ணே. ஹலோ வாட்ஸ்அப்புக்கு வாண்ணே. தெரியல, வாட்ஸ்அப்புக்கு வா.
வாழ்த்து. வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிழாதுயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மண்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
சரி.
தென்னாருடைய சிவனே போற்றி,
இது எப்படி இப்படி இரு வாங்கித்தரேன்.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கவாய் கிரகத்திரளே போற்றி.
இந்தார கட்டாய்.
கைலை மலையானே.
போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. வரவேட்ட மலையம்மை புகழாய.